ஹாய், இன்றைக்கி விலாகில் நம்ம பார்க்க போகிறது இந்த பிக்மி ஆப்பை பற்றி தான். ப்ரெக்னெண்ட்டாக இருந்தால் கவர்மெண்ட்லேருந்து பதினெட்டாயிரரூவா கொடுப்பாங்களே, அது வந்துருச்சா வரலையான்றதை ட்ராக் பண்ணுறதுக்கு தான் இந்த ஆப்பை நான் ஒரு வீடியோவில் போட்டிருந்தேன். பட் என்னென்னா, இது வந்து இப்போ கரண்ட்டாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களே அவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆப் வந்து யூஸ் ஆகுது. அவங்களுக்கு மட்டும்தான் ட்ராக்கிங் டீட்டெயில்ஸ் எல்லாமே காட்டுது. இதுக்கு முன்னாடி பேபி பிறந்து டூ இயர்ஸ் ஆச்சு, ஒன் இயர் ஆச்சு, என் பேபிக்கு ஒன் ஒரு வயசு ஆயிடுச்சு அப்படிலாம் எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. பட் அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் சொன்ன மாதிரி இந்த மாதிரி யூசர் ஐடி பாஸ்வேர்டு தான் கேட்குது. பட் நம் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணும்போது என்ன யூசர் ஐடி பாஸ்வேர்டு அவங்க போட்டு ரிஜிஸ்டர் பண்ணாங்கன்றது தெரியலை. ஸோ இது வந்து இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் இந்த ஆப்பில் வந்து ட்ராக் பண்ண முடியும். ஸோ இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்க இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். கரெக்டாக ரெஜிஸ்டர் பண்ணி இந்த ஸ்கீமை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இந்த ஸ்கீமை வந்து யூட்டிலைஸ் பண்ணாமல் இப்போ வந்துட்டு எனக்கு அமௌண்ட் கிடைக்கல அந்த மாதிரி நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கே பாதி பேருக்கு அமௌண்ட் இன்னும் போடலைன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இதுக்கு முன்னாடி வந்துட்டு ப்ரெக்னெண்ட்டாக இருந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணி உங்களுக்கு அமௌண்ட் வரல, எனக்கு டூ இயர்ஸ் ஆச்சு பேபி பிறந்து அமௌண்ட் வரல அப்படின்னு நிறைய மெசேஜ் நீங்கள் பண்ணியிருந்தீங்க.
நீங்கள் கரெக்டாக
ரிஜிஸ்டர் பண்ணி ஜிஹெச்சில் டெலிவரி பார்த்துருந்தா பதினாலாயிரரூவா வரைக்கும் உங்களுக்கு அமௌண்ட்டு ஏறும் கண்டிப்பாக. அப்படி ஏறலைன்னா உங்கள் நர்ஸுக்கிட்ட கேளுங்க, இல்லை நூற்றி நாலுன்ற அந்த கம்ப்ளைண்ட் நம்பருக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஆப்ஷன் மட்டும்தான் உங்களுக்கு இருக்குது. அதாவது பேபி பிறந்து ரொம்ப நாள் ஆச்சு அமௌண்ட் வரலன்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த சொல்யூஷன். இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா இந்த ஆப்பில் ட்ராக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வரலன்னா நூற்றி நாலுன்ற ஹெல்ப்லைன் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் கேட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோவுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்ம நாளைக்கு விலாகில் பார்க்கலாம். பாய்.